ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னால் திடீர்னு காலையில் ஆறு மணிக்கு என்னுடைய தொலைபேசி ஆன் பண்ண உடனே ஒரு கவிதை கேட்டேன். சுகிர்தராணி சொன்னதையெல்லாம் வைத்துக்கொண்டு தோழர் திருமா மறுபடியும் கவிதை எழுதக்கூடாது என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அதிகாலையில் ஒரு கவிதை கேட்டேன். கடவுளே என்று பெரும் குரல் எடுத்து கத்தினேன், கடவுளே என்று பெரும் குரல் எடுத்து கத்தினேன், அவருக்கு கேட்காமலா போயிருக்கும், பழகிய குரல்தானே என்று பேசாமல் போயிருப்பார் என்று அந்த கவிதை முடிந்தது. ஒரு கவிதை சொல்லாமல் விட்டு செல்லுகிற செய்தி தான் ரொம்ப முக்கியமானது. அது எழுத்தாளர்களும் கவிஞர்களும் அன்டோல்டு ஏரியா என்று சொல்வார்கள். அந்த கவி அந்த வார்த்தை சில விஷயங்களை மட்டும்தான் உங்களுக்கு சொல்லும். நான் அந்த வார்த்தைக்கு பின்னால் ஒரு பெரிய உலகத்தை, ஒரு பெரிய காட்சி அமைப்பை உங்களுக்கு அது உருவாக்கி தரும். நான் வருகிற போது மறுபடியும் அந்த கவிதை எனக்குள்ள வந்தது. அந்த இடத்துல நான் திருமாவை பொருத்தி பார்த்தேன். கடவுளே என்று பெரும் குரல் எடுத்து கத்தினான், கேட்காமலா போயிருக்கும், பழகிய குரல் தானே என்று போயிருப்பார். அப்படி போகாத ஒரு மனிதனாக நான் திருமாவை பார்த்தேன். கடவுள் வந்து எப்பயும் எப்பயும் கேட்குற குரல் தானே, இப்போ என்ன போச்சு என்று போகலாம். ஆனால் ஒரே ஒரு ஆளுக்கு இல்லை, நான் அப்படி போக மாட்டேன் என்று பிடிவாதமாக நிற்கிற ஒரு மனிதனாக நான் திருமாவை பார்க்கிறேன். ஒரு ஒருத்தருக்கு தமிழ் பேராளுமை விருது கொடுத்து ஒரு அஞ்சாறு பேரை அவர் அவரை வாழ்த்தி பேச வச்சு அவரையே முன்னாடி உட்கார வைக்கிறதில்ல, அதை விட உலகத்தில் வந்து வேற ஏதாவது தூக்கு தண்டனை கூட கொடுக்கலாம். அது ரொம்ப கூச்சமாக இருக்கும். அது வந்து ஒரு ஒரு அரசியல் தலைவருக்கோ ஒரு ஒரு படைப்பாளிக்கோ அவர் இல்லாமல் அவரை பற்றி பேசுவது, எழுதுவது, அவரை வந்து வரைவது, இதுதான் ஒரு இலக்கியத்தினுடைய மிக முக்கியமான நோக்கம்.